நான் இப்போ பேச போகிற திட்டம் வந்து பெண்களுக்கு ரொம்ப முக்கியமான திட்டம். பெண்கள் வந்து பிஸ்னஸ் பண்ணிகிட்டு இருக்கவங்க, பிஸ்னஸ் ஸ்டார்ட் பண்ணணும்னு நினச்சிட்டு இருக்க பெண்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். தயவுசெய்து நீங்கள் இந்த வீடியோவை நிறைய பெண்களுக்கு வந்து ஷேர் பண்ணணும்னு நான் கேட்டுக்கிறேன். அண்ட் இந்த திட்டத்தோட பேர் வந்து பார்த்திங்கன்னா உத்தியோகினி அப்படின்னு மத்திய அரசால் பெண்களுக்காக கடன் உதவி கொடுக்கணுன்றதுக்காக தொடங்கப்பட்ட திட்டம். இந்த திட்டத்தில் வந்து பார்த்திங்கன்னா மிகவும் பிற்படுத்தப்பட்ட பெண்களுக்கு ஐம்பது சதவீதம் மானியம் கொடுக்குறாங்க. அதாவது மூணு லட்சம் கடன் வாங்குனீங்க அப்படின்னா அதில் பாதி ஒன்றரை லட்சம் மட்டும் நீங்கள் செலுத்தினால் மட்டும், திரும்பவும் செலுத்தினால் மட்டும் போதும். இதோட ஏஜ் லிமிட் வந்து பார்த்தீங்கன்னா பதினெட்டுலேருந்து ஐம்பத்தஞ்சு வயசுக்குள்ளே இருக்கிறவங்க எல்லாரும் அப்ளை பண்ணலாம். ஒரே ஒரு கண்டிஷன் என்னென்னா, நீங்கள் லோன் வாங்கி கட்டாமல் விட்டுருக்கக்கூடாது, பாதியிலே கட்டாமல் விட்டுருக்கக்கூடாது. இதுக்கு வந்து உங்களுடைய குடும்ப ஆண்டு வருமானம் ரெண்டரை லட்சத்துக்குள்ளே இருக்கணும். அண்ட் மாற்றுத்திறனாளிகள் அண்ட் வந்து தனியாக வசிக்கிற பெண்களுக்கு உங்களுக்கு வந்து அந்த லிமிட்லாம் கிடையாது. ஆண்டு வருமானம் இவ்வளோக்குள்ளே இருக்கணும் அப்படிங்கிற லிமிட்லாம் எதுவுமே கிடையாது. முக்கியமாக எண்ணெய் வர்த்தகம் செய்கிற பெண்களுக்கு வந்து அதிகமான இந்த திட்டத்துக்கு நீங்கள் உத்தியோகினி அந்த திட்டத்துக்கு அப்ளை பண்ணால் உங்களுக்கு தேவையான ஆவணங்கள் என்னென்னு பார்த்தீங்கன்னா ஆதார் அட்டை, passport size photo and birth certificate, address proof, income certificate, ration card, B P L card and community certificate, bank passbook. இது எல்லாத்தையும் வந்து ஒரிஜினல் அண்ட் ஜெராக்ஸ் எடுத்துக்கிட்டு உங்கள் வீடு பக்கத்தில் இருக்கிற அந்த பேங்க்கில் போயிட்டு இந்த உதவி இந்த திட்டத்தோட பேரை சொல்லி நீங்கள் கேட்டிங்கன்னா அவங்க கண்டிப்பாக ஹெல்ப் பண்ணுவாங்க. அண்ட் இன்னும் முக்கியமான விஷயம் குறிப்புன்னு பார்த்தீங்கன்னா, இந்த திட்டத்துக்கு நீங்கள் அப்ளை பண்ணோம் அப்படின்னா எந்த விதமான அடிஷ்னல் சார்ஜஸும் அப்ளிகேஷன் ஃபீஸ் எதுவுமே அவங்க வாங்க போகிறது இல்லை. ஸோ எல்லாருமே இந்த திட்டத்தில் அப்ளை பண்ணி உங்களுடைய பிஸ்னஸை நல்லா டெவலப் பண்ணி, கேஷ் இல்லை, கடன் இல்லை, கடன் கொடுக்கல, நம்மகிட்ட கேஷ் இல்லையே, நம்ம பிஸ்னஸை டெவலப் பண்ணுறதுக்காக இருக்கட்டும் இல்லை ஸ்டார்ட் பண்ணுறதுக்காக இருக்கட்டும், எதுக்கும் கேஷ் இல்லைன்னு நீங்கள் கவலைப்பட வேணாம். இந்த திட்டத்தின் மூலமாக நீங்கள் நிறைய பெனிஃபிட்ஸ் உங்களுக்கு கிடைக்கும். ஸோ சீக்கிரமாக யார் யாருக்கு வேணும்னு நினைக்கிறீங்களோ போய் அப்ளை பண்ணுங்கள். அண்ட் இந்த வீடியோவை நிறைய பேருக்கு ஷேர் பண்ணுங்கள். மேலும் இது போன்ற மத்திய மற்றும் மாநில அரசுடைய சிறப்பு திட்டங்கள் உடனுக்குடனாக தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா tips tamil tech subscribe பண்ணிடுங்க.